கடைசி வரையில் வாடகை வீட்டிலேயே வாழ்ந்த காமராஜர் என்று இருந்தால் ரெண்டு ஆண்டுகளில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்ததாக பேசப்படுகிற இன்றைய ஆட்சியை ஏற்பாரா எதிர்ப்பாரா? நீங்கள் யோசியுங்கள். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதிகளுக்கும் ஒரு வீடாக இருக்கிறது. நான் சொல்வது, நான் இழிந்த அரசியல் பேசுபவன் இல்லை, கட்டடங்களை சொல்கிறேன். தமிழகம் முழுவதும் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை சொல்கிறேன். எவ்வளவு சொத்துக்கள் உங்களுக்கு! இவ்வளவும் வைத்துக் கொண்டு நீங்கள் என்னதான் செய்ய போகிறேன் என்று எனக்கு புரியவே இல்லை என் நண்பர்களே. ஒரு பைசா இல்லாத நான் பெற்றிருக்கிற சுகத்தை, அமைதியை, ஆனந்தத்தை ஸ்டாலினால் பெற முடியுமா? உதயநிதியால் பெற முடியுமா? எந்த நேரத்தில் இடி வரும், எந்த நேரத்தில் ஐடி வரும், எந்த இடத்திலிருந்து எந்த ஓலை வரும், இப்படி அஞ்சி அஞ்சி வாழ்வதும் ஒரு வாழ்வா? அப்படி வாழ்வதற்கு இந்த பணம் உங்களுக்கு தேவையா? நான் கேட்கிறேன். இது எப்படிப்பட்ட மண்? ஏதுமற்ற ஒரு துறவியின் காலில் அம்பானி விழுவானே தவிர அம்பானியின் காலில் ஒரு துறவி விழுந்து வணங்க மாட்டான். எனவே துறப்பதுதான் வாழ்வின் சிறப்பு என்று கருதக்கூடிய மண் இது. இந்த மண்ணில் இப்படி கோடி கோடியாக நீங்கள் பொது சொத்தை கொள்ளையடிக்கிறீர்களே, பொது சொத்தை. அதிலும் நீங்கள் அங்கே ஆர் எஸ் பாரதி என்ற ஒரு அறிவார்ந்த மனிதர் இருக்கிறார். சட்ட மேதை அவர், பல்கிவாலாவுக்கு அடுத்து அவர்தான். அவரைத்தான் முதலில் கொண்டு வந்து உட்கார வைப்பார்கள். ஆர் எஸ் பாரதி பத்திரிகையாளரை சந்திக்கிறார். சந்தித்து விட்டு ஆர் எஸ் பாரதி ஒரு பதட்டமும் இல்லாமல் பேசுகிறார். அந்த நேரத்தில் நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில், ராஜாஜி தான் என் நினைவிற்கு வந்தார். ராஜாஜி ஒரு வரி சொன்னார், தர்ம சங்கடம் என்பது யோகியர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்றார். அவர்கள் கல்லூரிகளை வைத்திருக்கிறார்கள், அவர்கள் ஏராளம் பல்கலைக்கழகங்களை நடத்துகிறார்கள், பலர் தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். நான் மரியாதைக்குரிய அறிவார்ந்த ஆர் எஸ் பாரதி அவர்களிடம் மெத்த பணிவோடு கேட்கிறேன், இவையெல்லாம் இன்றைக்கு வந்திருக்கின்றன, கல்லூரிகள் வந்து விட்டன, தொழிற்சாலைகள் வந்து விட்டன, கருப்பு பணம் முழுவதும் வெள்ளையாக மாறுவதற்கு இவ்வளவும் வந்து விட்டன. ஆனால் தொடக்கத்தில் நீங்கள் யார்? என் கேள்வி அதுதான். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழருவி மணியன் எப்படி இருந்தான், அவன் குடும்ப சொத்து என்ன, இன்றைக்கு தமிழருவி மணியன் எப்படி இருக்கிறான் என்பது ஒரு பக்கம் என்றால், ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தளபதிகளும் ஆண்டிகளாய் பரதேசிகளாய் இருந்தீர்களே தவிர அம்பானிகளாகவா நீங்கள் இருந்தீர்கள்?
சொல்லுங்கள். நீங்கள் ஆண்டியாய் பரதேசியாய் தொடங்கிய அரசியல் வாழ்க்கையை நீங்கள் கொள்ளையடிப்பதற்காகவே பயன்படுத்தினீர்கள். இழிந்த அரசியலை உருவாக்கி இந்த தமிழ் சமுதாயத்தின் பாரம்பரிய பண்பாட்டு பெருமைகளை ஆழ குழி தோண்டி புதைத்து விட்டீர்கள் நீங்கள் என்பதுதான் எனக்கு வருத்தம். ஸ்டாலின் சமீபத்தில் சொல்கிறார், கோவில்கள் வேண்டாம் என்று, கோவில்கள் கூடாது என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்று என்னுடைய தந்தை அன்றே எழுதினார். உண்மைதான். கோயில்கள் கூடாது என்று சொல்லவில்லை கலைஞர், கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது. நான் ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், திமுக கூடாது என்று தமிழருவி மணியன் சொல்லவில்லை. திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஊழல்வாதிகளாக, ஊழல்வாதிகளின் உறைவிடமாக அது இருக்கக்கூடாது என்கிறேன். திமுக வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. திமுக முழுக்க முழுக்க நான்கைந்து குடும்பங்களின் ஒட்டுமொத்த சொத்தினுடைய அடிப்படையில் இயங்குகிற இடமாக இருக்கலாகாது என்கிறேன். எனவே திமுக என்கிற அமைப்பின் மீது நமக்கு எதிர்ப்பில்லை, திமுகவில் இருக்கிற மனிதர்களின் மீதுதான். நீங்கள் அத்துணை பேரும் நேர்மையானவர்களா, தூய்மையானவர்களா? நான் கேட்கிறேன். ஒரு செய்தி நான் படித்து வியந்து, நிறைய வாசிக்க வேண்டும், நாம தான் வாசிப்பதே கிடையாது. திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்று ஒரு அருமையான புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை நான் படித்து கொண்டே வந்தேன். நம்முடைய பிடிஆர் தியாகராஜன் முப்பதாயிரம் கோடியை சொன்னார் அல்லவா? பிடிஆருடைய தந்தை பழனிவேல் ராஜன் நீதி கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் அவர். அவர் இந்த திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்பதற்கு அந்த புத்தகத்திற்கு அணிந்துரை எழுதியிருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். பிடிஆர் இப்பொழுது இருக்கிற தியாகராஜன், அவருடைய தந்தை பி டி பழனிவேல் ராஜன் சபாநாயகராகவும் இருந்தவர். நேர்மையான மனிதன், அரசியலை சொந்தத்திற்காக பயன்படுத்தாத மனிதன். திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சிலர் அப்படி சுத்தமாக இருந்திருக்கிறார்கள். காரணம், அவர்கள் பாரம்பரிய பாரம்பரியமாக பழுத்த பணக்காரர்கள். அவர்கள் திடீரென்று ஆண்டியாக வந்து பரதேசியாக வந்து அடித்து கொள்ளையை நாம் சுகத்தை அனுபவிக்கலாம் என்று புறப்பட்டவர்கள் இல்லை. அந்த பழனிவேல் தியாகராஜன் அணிந்துரையில் சொன்ன ஒன்றை படித்த போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நீதி கட்சியின் மீது கூட எனக்கு மரியாதை வந்தது. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து முப்பத்தி ஏழு வரையில் ஏறக்குறைய பதினேழு ஆண்டு காலம் இந்த சென்னை மாகாணத்தை ஆண்டது. அதற்கு ஒரே காரணம் என்ன? காங்கிரஸ் தேர்தலில் நிற்கவில்லை, அதனால் அவர்கள் ஆண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் களத்திலே நின்றது, அத்தனை முதலைகளும் வீழ்ந்தார்கள்.
நீங்கள் விருதுநகரை எடுத்துக்கொண்டால் வி வி ராமசாமி நாடார் என்பவர் நீதி கட்சியினுடைய மிகப்பெரிய மனிதர். விருதுநகரே நீதி கட்சியினுடைய மிக முக்கியமான இடம் அது. அந்த வி வி ராமசாமி நாடாரை தேர்தலில் சாதாரண எளிய மனிதன் காமராஜ் தோற்கடித்தார். நீதி கட்சி தலைவர்கள் ஒருவரான ராமசாமி நாடார் சாமானியனாக அரசியலில் புறப்பட்ட காமராஜரால் தோற்கடிக்கப்பட்டார். ராமநாதபுரம் ராஜா நீதி கட்சியின் பிதாமகர்களில் ஒருவர். அவரை அப்பொழுதுதான் அரசியலுக்குள்ளே அறிமுகப்படுத்தப்பட்ட ஐயா முத்துராமலிங்க தேவரால் தோற்கடிக்கப்படுகிறார்.
நீங்கள் திராவிட இயக்கத்தின் வாரிசுகள். ஸ்டாலின் அவர்களே, நான் இப்பொழுது இந்த மேடையில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால் முடிந்தால் பதில் சொல்ல முயலுங்கள், பதில் சொல்ல முயலுங்கள் என்கிறேன். நான் வன்மையான வார்த்தைகளை பெய்து பேசுபவன் இல்லை. போகிற போக்கில் புழுதி வாரி தூற்றுகின்ற கடைநிலை பேச்சாளன் இல்லை. சிந்தனைக்கு செழுமை சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே நான் வாயை திறப்பவன். அதனால் நான் உங்களிடம் இப்பொழுது நான் கேட்கிறேன், திராவிடத்தினுடைய பிதாமகனாக இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பவர் யார்? பெரியார், பகுத்தறிவு பகலவன். பெரியார் நான்கு லட்சியங்களை திராவிட இயக்கத்தின் லட்சியங்களாக வைத்தார். ஐந்து ஐந்து லட்சியங்களை வைத்தார். ஒன்று, கடவுள் ஒழிய வேண்டும். ரெண்டு, மதம் ஒழிய வேண்டும். மூன்று, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். அண்டர்லைன் பண்ணுங்க, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். நான்கு, காந்தி ஒழிய வேண்டும். ஐந்து, பார்ப்பனன் ஒழிய வேண்டும். திராவிட இயக்கத்தினுடைய அடிநாத கொள்கைகள் என்ன? உங்கள் பிதாமகன் பெரியார் எடுத்து வைத்தது என்ன? இந்த ஐந்தும் ஒழிக்கப்பட வேண்டும். நான் இப்பொழுது உங்களை பார்த்து கேட்கிறேன், கடவுளை நீங்கள் ஒழித்து விட்டீர்களா? ஸ்டாலினே சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரானதல்ல. இந்துக்கள் தொண்ணூறு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் இருக்கிறார்கள். கடவுளை நம்பக்கூடியவர்கள், கோவிலுக்கு செல்லக்கூடியவர்கள். வாக்கு வங்கி நாக்கை அப்படி பேச வைக்கிறது. எப்படியும் பேசி வாக்கை பெற வேண்டும். கடவுளை மறுத்தீர்களா இப்பொழுது நீங்கள்? கடவுளை மறுத்து நீங்கள் பெரியாரை பேச வேண்டும். நீங்கள் பெரியாரின் வாரிசு என்றால் கடவுள் மறுப்பாளர்களாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு விழுக்காடு தேருமா? யோசியுங்கள். கடவுள் முன்பை விட கூடுதலாக காட்சி தருகிறார்.
திரும்புகிற பக்கமெல்லாம் கடவுள் காட்சி தருகிறார். கடவுளை உங்களால் வெல்ல முடியவில்லை. மதத்துக்கு எதிரான மார்க்சியமே என்ன சொல்கிறது? கடவுளை பற்றி பேசாதே என்கிறது. கடவுளை பற்றி பேசாதே. இதயமற்றவர்களின் இதயமாக இருப்பது மதம். நலிவுற்ற மனிதர்களின் மூச்சாக இருப்பது மதம். எனவே அந்த மதத்தின் மீது நாம் அதிகமாக கை வைக்க கூடாது என்று மார்க்ஸ் பேசினார். லெனின் அதை அப்படியே பிரதிபலித்தார். ஆனால் நீங்கள் மதத்திற்கு எதிராக மதம் ஒழிய வேண்டும் என்றீர்கள். மதம் ஒழிந்ததா? ஒழியவில்லை. கடவுள் ஒழிந்தாரா? ஒழியவில்லை. காங்கிரஸ் ஒழிந்ததா? அந்த காங்கிரசோடு தானே நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இந்திரா காந்தியின் ஒரே நோக்கம் என்ன? காமராஜர் எழக்கூடாது, மீண்டும் காமராஜர் எழக்கூடாது. எனவே எப்படியும் காமராஜரை தமிழ்நாட்டில் அழித்து விட வேண்டும் நினைத்தார். அதற்காக திமுக கழகத்தோடு கூட்டணி வைத்தார். அதை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டார் கலைஞர். அந்த வகையில் கலைஞர் சாணக்கியன் தான். என்ன செய்தார் அவர்? ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை அவர் கொடுத்தார். இப்பொழுது திமுகவை எடுத்துக்கொண்டால் எப்பொழுது சொல்ற, நாங்கள் நாங்கள் போட்ட பிச்சை. முதன் முதலில் பட்டியல் வகுப்பை சார்ந்தவர் நீதியரசராக வந்தார் என்றால் அது திமுக கழகம் போட்ட பிச்சை. இப்பொழுது வேலு திருவாய் மலர்ந்திருக்கிறார். மதுரையிலே உயர்நீதிமன்றத்தின் கிளை உருவானது என்றால் அது கலைஞர் போட்ட பிச்சை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை நீங்கள் இந்திரா காங்கிரஸ் கொடுத்தீர்களே, அது காங்கிரசுக்கு நீங்கள் கொடுத்த பிச்சை. அந்த பிச்சையை இந்திரா காந்தி கௌரவமாக ஏற்றுக்கொண்டார். என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே தான் நடைபெற்ற தேர்தலில் நான் எஸ் ஜி விநாயகமூர்த்தி அவர்கள் நாஞ்சில் மனோகரனை எதிர்த்து வடசென்னை வேட்பாளராக நின்ற பொழுது அவரை ஆதரித்து பேசிய ஆறு கூட்டங்களில் ஒரு கூட்டத்தை காமராஜர் கேட்டுவிட்டு என்னை கையை பிடித்து இழுத்து நிறுத்தி கொடுத்த பட்டம்தான் தமிழருவி என்ற பட்டம். திருமலை பிள்ளை வீதியிலே காமராஜர் இருக்கிறார். அது வாடகை வீடு. முதலமைச்சரான பிறகு அந்த வீட்டிலே தான் அவர் இருந்தார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்து இரண்டு பிரதமர்களை உருவாக்குகிற தமிழனாக இருந்த பொழுதும் அந்த வீட்டிலே தான் இருந்தார். அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வங்கியில் அடமானம் வைத்து வாங்கிய பணத்தை திரும்ப செலுத்த முடியாத நிலையில் அது ஏலத்திற்கு வருகிறது. ஏலத்திற்கு வருகிறது. காமராஜர் இருக்கக்கூடிய வீட்டு வாசலில் தண்டோரா போடுவான் என்கிற நிலை வருகிறது. அந்த நேரத்தில் காமராஜருடைய உற்ற நண்பர் எம் பி தாமோதரன், காமராஜருடைய உயிர் நண்பர், காமராஜரே வீடு தேடி சென்று ஒருவரிடம் அந்தரங்கமாக ஆலோசனைகள் நடத்துவார் என்றால் அந்த மனிதர் பெயர் தான் எம் பி தாமோதரன். அவர் மலையாளி.
அந்த மலையாளி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை செம்மைப்படுத்திய நிர்வாகி. அவர் காமராஜரிடம் வந்து சேர்ந்தார். இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார். வீடற்றவராக இருக்கிறார் காமராஜர். எனவே எப்படியும் இந்த வீட்டை இவருக்கு நாம் வாங்கி கொடுத்து விட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அதற்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது அந்த அடமானத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு. உடனே அன்றைக்கு காங்கிரசினுடைய பத்திரிகையாக இருக்கிற நவசக்தியை எம்பி தாமோதரம் தான் நிர்வகிக்கிறார். நவசக்தியிலே இருந்து ஒரு லட்சம் ரூபாயை நாங்கள் கொடுத்து விடுகிறோம். ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை மாவட்ட தலைவரிடம் நாம் வசூலித்து விடலாம் என்று காமராஜரிடம் போய் எம்பி தாமோதரன் சொல்கிறார். உடனே காமராஜ் சொன்னார், எனக்கு ஒரு வீடு வாங்குவதற்கு மாவட்டம் தோறும் வசூல் செய்ய போகிறீர்களா? முதலில் இந்த யோசனையை விட்டுவிடுங்கள் என்றார். ஆனாலும் இந்த வீடு ஏலம் போக போகிறது, இதை எப்படியாவது தக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிற எம்பி தாமோதரன் மூப்பனார் அவர்களிடம் பேசுகிறார். மூப்பனார் கடவுள் நிலையில் காமராஜரை வைத்து போற்றியவர். எப்பொழுது சென்னைக்கு வந்தாலும் அவர் தரிசிக்கக்கூடிய இடம் திருமலை பிள்ளை வீதியாகத்தான் இருந்தது. அவர் காமராஜர் இப்படி நாங்கள் வாங்க இருக்கிறோம், ஒரு லட்சம் தயார், ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வேண்டும் என்று சொன்ன அடுத்த கணமே ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்திற்கு அவர் காசோலை கொடுத்து விட்டார்.